தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
சார் அது ரொம்ப டேஞ்சரான டீம். எஸ்பிக்கு வந்த சீக்ரெட் கால்! முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் துரத்திய போலீஸ். சினிமாவை மிஞ்சும் வீடியோ காட்சிகள். பரபரக்கும் நாகை, திருவாரூர். கரூர், திருச்சி மற்றும் திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர் கொள்ளை மற்றும் கொலை சம்பவத்தில் சிலர் ஈடுபட்டுள்ளனர். இதனால் இந்த மூன்று மாவட்டத்தில் உள்ள போலீசாரும் இவர்களை தீவிரமாக தேடி வந்துள்ளனர். இந்த நிலையில் நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங்கிற்கு கரூர், திருச்சி மற்றும் திருவாரூர் மாவட்ட போலீசார் தொடர்பு கொண்டுள்ளனர். அப்போது இந்த பகுதியில் தொடர் குற்ற செயலில் ஈடுபட்ட ஒரு கும்பல் தற்போது நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா சென்று கொண்டிருப்பதாகவும் அவர்களை மடக்கி பிடிக்கும்படியும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதனையடுத்து மூன்று மாவட்ட போலீசார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அதிவிரைவு படையினர் மற்றும் தனிப்படை போலீசார் உடன் சேர்ந்து குற்றவாளிகளை பிடிக்கும் முயற்சியில் நாகை மாவட்ட கண்காணிப்பாளர் இறங்கியுள்ளார். ஆனால் இந்த தகவலை தெரிந்து கொண்ட கொள்ளை கும்பல் போலீசார் கண்ணில் சிக்காமல் டாடா சுமோவில் சுற்றியுள்ளனர். அப்போது நாகை மாவட்ட எஸ்பிக்கு ரகசியமாக ஒரு போன் கால் வந்துள்ளது. அதில் பேசியவர்கள் நாகூருக்கு அருகே ஒரு கார் நிற்பதாகவும் அந்த காரில் இருப்பவர்கள் மீது சந்தேகம் எழுகிறது எனவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து தனிப்படை போலீசாருடன் எஸ்பி ஹர்ஷிங்கும் நாகூரை நோக்கி விரைந்துள்ளார். அப்போது போலீசார் தங்களை நெருங்குவதை தெரிந்து கொண்ட கொள்ளை கும்பல் அங்கிருந்து தப்பித்து செல்ல முயன்றுள்ளனர். ஆனால் வேறு எங்குமே எந்த ஒரு குறுக்கு வழியும் இல்லாத காரணத்தால் அதே சாலையில் சென்றுள்ளனர். இதற்கிடையில் நாகை மாவட்ட எஸ்பி தலைமையில் துரத்தி வந்த தனிப்படை போலீசார் குற்றவாளிகளின் வாகனத்தை அடையாளம் தெரிந்து கொண்டு அந்த வாகனத்தை துரத்த ஆரம்பித்துள்ளனர். அதே சமயத்தில் போலீசார் தங்களை துரத்தி வருவதை தெளிவாக புரிந்து கொண்ட கொள்ளையர்களும் மின்னல் வேகத்தில் தப்பி சென்றுள்ளனர். ஆனால் கொள்ளை கும்பல் எந்த வேகத்தில் சென்றாலும் அவர்களை விடப்போவதில்லை என்ற முடிவோடு அந்த காரை விடாமல் துரத்தி உள்ளனர். இப்படியே சினிமா பாணியில் மிகவும் பரபரப்பாக நடந்த இந்த சேசிங்கில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் எஸ்பி ஹர்ஷிங் தலைமையில் போலீசார் விரட்டி சென்றுள்ளனர்.
அப்போது திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஒரு வழியாக கொள்ளையர்கள் சென்ற வாகனத்தில் மோதி உள்ளனர். இதனை சற்றும் எதிர்பாராத கொள்ளையர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு அருகே உள்ள வயக்காடு மற்றும் காட்டுப்பகுதிக்குள் ஓடி மறைந்துள்ளனர். அதன் பிறகும் அவர்களை விடாத போலீசார் காட்டுப்பகுதிக்குள் ஓடியவர்களை மடக்கி பிடித்து கைது செய்துள்ளனர். அதன் பின்னர் அப்போது கொள்ளையர்களின் வாகனத்தில் இருந்த ஆயுதங்களையும் கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து கொள்ளையர்கள் அனைவரையும் திருவாரூர் மாவட்ட போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். அதன் பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சிக்கியவர்களில் மூன்று பேர் மதுரையைச் சேர்ந்த கண்ணன், பக்ருதீன், பாண்டியன் என்பதும், சிவகங்கையைச் சேர்ந்த அஸ்வின் மற்றும் தஞ்சாவூரைச் சேர்ந்த ராஜேஷ் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த ஐந்து பேரும் கூட்டாக சேர்ந்து கரூரில் வழிப்பறியில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த ஐந்து பேரும் கும்பலாக காரில் சென்று பல மாவட்டங்களில் வழிப்பறியில் ஈடுபடுவதையும் ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் இந்த கும்பல் கரூரில் கொள்ளையடித்துவிட்டு காரின் நம்பர் பிளேட்டை மாற்றிக்கொண்டு வேளாங்கண்ணிக்கு வந்ததாகவும் அவர்களை போலீசார் பின்தொடர்வதை தெரிந்து கொண்டு காரில் தப்பி சென்றதாகவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து கொள்ளையர்களிடமிருந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் காரில் துரத்தி சென்று குற்றவாளிகளை பிடித்த நாகை மாவட்ட எஸ்பி ஹர்ஷிங் தலைமையிலான போலீஸ் டீமை காவல்துறை உயர் அதிகாரிகளும் பொதுமக்களும் பாராட்டி வருகின்றனர். இதற்கிடையில் கொள்ளை கும்பலிடம் திருவாரூர் மாவட்ட போலீசார் விசாரணை செய்து முடித்த பிறகு கரூர் மாவட்ட போலீசாரிடம் ஒப்படைக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. சினிமா பாணியில் கொள்ளையர்களை முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு துரத்தி சென்று பிடித்த சம்பவம் நாகை திருவாரூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.